ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்த ஆண்டு பங்குனி மாத அமாவாசை சனிக்கிழமையில் வருகின்றது. அதே நாளில் சனிப்பெயர்ச்சியும் நடக்கின்றது. சனிக்கிழமை அமாவாசை, சனிப்பெயர்ச்சி ஆகிய அனைத்தும் ஒரே நாளில் இணைந்து வருவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். அதனால் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. இந்த ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமையுடன் இணைந்து சனிக்கிழமையில் வரும் அமாவாசையும் இணைந்து வருகிறது. மார்ச் 28ஆம் தேதி இரவு 7:25 துவங்கி மார்ச் 29ஆம் தேதி மாலை 5:12 வரை அமாவாசை திதி உள்ளது. கர்மாக்களுக்கு காரணமான கிரகம் சனி பகவான். பொறுப்பு, ஒழுக்கம், வாழ்க்கை ஒழுங்கா அமைவதற்கு காரணமானவர் சனி பகவான் தான். சனி பகவான் உரிய சனிக்கிழமையில் சனிப்பெயர்ச்சியும் முன்னோர்களை பெறுவதற்குரிய நாளான அமாவாசையும் இணைந்து வருவது அதீத சிறப்பு பெற்றதாகும். சனிக்கிழமையில் வரும் அமாவாசையில் சனி பகவான் மற்றும் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு. இந்த நாளில் சிவபெருமானின் அருளையும் சனி பகவானின் அருளையும் பெறுவது அவசியம். இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணங்கள் செய்வதாலும் சனி பகவான் மற்றும் சிவபெருமானை வழிபடுவதாலும் கர்ம வினைகள் பாவங்கள் நீங்கும். முந்தைய பிறவியில் செய்த பாவங்களை குறைவதற்கு தற்பொழுதுள்ள துன்பங்கள் மற்றும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். சனிக்கிழமையில் வழக்கமாக செய்யும் சனி பகவான் வழிபாட்டுடன் கூடுதலாக சில குறிப்பிட்ட விஷயங்களையும் செய்வதால் அதிக அளவில் நன்மைகள் பெற முடியும். சனிக்கிழமை வரும் அமாவாசை அன்று கருப்பு எள், கருப்பு நிற போர்வை, உளுத்தம்பருப்பு உள்ளிட்ட பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக அளிப்பது சிறந்தது. இந்த நாளில் அரச மரத்தை 7 முறை சுற்றி வந்து அரச மரத்திற்கு முன்பாக நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறந்ததாகும். அதோடு சில சிவ மந்திரங்களை இந்த நாளில் சொல்வது சிறப்பு. அமாவாசையில் சொல்ல வேண்டிய சில சிவமந்திரங்கள்: ஓம் நமச்சிவாயா, ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ரமூர்த்தியே தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாது. ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்தி புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனம் மிருத்யோர்முஷ்யாமாமிருதாத் ஆகிய மந்திரங்களை சொல்லலாம். அதோடு சனி சோத்திரம், சனி சாலிசா அல்லது அனுமன் சாலிசா ஆகிய மந்திரங்களை சொல்லி வந்தால் தெய்வீக அருள் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.